ஆ ஆ
என் பெயரோ மாய மோகினி என்று உரைக்கலாம்.
That's all right.
அடியே
ஏய் டேய் திருநர் செவன் உன்னு பேர்?
அடியே, வாழ பருவம் உள்ள சோழ குயிலை போல இதோ அந்த வனத்தில் நான் இருக்கக்கூடிய என் பெயர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மம்மா, இதோ அந்த வனத்தில் நான் மூன்றாவது வனத்தில் வாழக்கூடிய முத்து மோகினியோ என் பெயர் ஆகும்.
மாய மோகினி சாய சாகினி என்று அழைப்பார்கள்.
ஆஹா, சாயா ஜகனி, நீயே சாயா ஜோகனி. ஆளுவாதம் ஆளுவாத கண்ணு சரி கண்ணு
இங்க தேக்கு பண்ணுவாங்க. ஏ புண்டுவாயிட்டு புண்டுவாயின
இதேடா புதுசாக இது புண்டாயம் விட்டு புண்டாயனா இல்ல எடுத்த உடனே நான் நிப்புக்கிட்டு புண்டாயம் விட்டு புண்டாயனா ஏன்னா மத்தால அப்படின்னு என்னடா?
ஒரு பொண்ணா இருந்தா அழகான சொல்லுவாங்க. இங்க தேக்கு பண்ணுவாங்க. ஆ
ஏ உங்க அப்பனும் புண்டாய நீயும் புண்டாயண்டா.
ஏய் என்னடா கத்தியா கூதில குத்தி போடுவேன். உங்க அம்மாச்சிக்கு கூதில குத்தி போடுவேன்,
அப்படி என் பேரோ மோகினியாக இருப்பினும் ம்
கொடியில குத்தி போடுவேன். அம்மா ஓ அப்பா கத்தி கொடுத்தது எதுக்குதுடா? முத்தனம் வருதுடா. அப்படி முத்துமோகினி உன் பெயர், உன் பெயர் வேணாம் மோகினி,
உண்மை.
மாய மோகினிடி.
மாய மோகினின்னு சொல்றீங்களே, உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
ஆமா,
அடே அம்மா,
சாத்தகி.
இதேடா கங்காச்சாக்குது.
மணி சாத்தகி.
சாத்தகி,
நான் எப்ப சாத்தனாக்கண இல்ல இருந்தானே போய் நிக்கிறேன்.
அடியே சுசீலா.
வர்ற முன்ன பாக்கியும் போய் சுசீலாம்,
அடியே மல்லிகா,
இது மல்லிகாலாம். இல்ல எனக்கு ஒரு சந்தேகம், இது ஆம்பளையா பொம்பளையா?
கருடாழ்வார்.
என்ன இந்தாண்ட போனா சாத்துக்கு கருடால் வாங்குது, இந்தாண்ட போனா பாக்கிங்குது, ஒண்ணு சுசீலாங்குது, ஒண்ணு மல்லிகா.
நண்பா,
நீங்கள் ஆனா ஒண்ணு நீங்க லேடிஸ் இல்ல இல்ல வர்ற மீனாலாம்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரோஜான்னு வாவா.
அடியே மீனா.
ஆ சொல்லு.
அடியே ரோஜா,
அதான் நான் சொல்லல.
அடியே கொஞ்சமா.
ஏய் இல்ல கொஞ்சமா தாங்குது, இவளுக்கு தான் ரம்பமாகுது. சரி நீங்க யார் உண்மையிலே ஒரு மாய மோகினியா?
ஆழ்வாரே, மாய மோகினி என்றும் முத்து மோகினி என்று அழைக்கிறோம்.
ஆமா.
ஒரு புறத்தில் ஆழ்வார் என்று அழைக்கிறோம், மறுபுறத்தில் மல்லிகா என்று அழைக்கின்றோம்.
ஆ ஒரு பக்கம் சாத்தகி இருக்குது.
ஆஹா,
நாங்கள் யாரு?
யாரு யாரு சொல்லம்மா?
நாங்கள் யார் தெரியுமா? அம்மம்மா கருடாழ்வார் சாத்தகி.
ஆ ஓய் என்னப்பா அது?
அம்மா நாங்க வந்தனோ.
நாங்க சிந்தையில் மகிழும் சுந்திர நந்த கோபால கிருஷ்ணர் வந்தனோ.
நான் நாராயணன் நாராயணன் நான் நாராயணன்.
ஆயிரத்தி நூத்தி எட்டு எழுநூத்தி இருபத்தி நான்கு திருபுவனமோ எட்டு திக்கு பதினாறு கோணமோ உலகம் எங்கோ பாராயுனா. கண்ணன் வந்தனோ கண்ணன் வந்தனோ நாங்கள் மணி வண்ண வந்தனோ.
சரி. ஆமா, இல்ல ஏகப்பட்ட ஓரவஞ்சனக்காரவன். பொட்டு பிள்ளைங்க ரெண்டும் பார்த்து தான் கட்டைங்க நல்லா நாட்டு கட்டை கேட்குவோம். சப்பு சப்புன்னு அடிக்கிறேன் மத்தலாம் முன்ன தொழுக்கு தொழுக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த இந்த கையை கடை வச்சுக்கிட்டு இருந்தா
அவங்க ஆய கூதியில
மேல தண்ணி யாரும் கொடுக்காதீங்க, நாலு கையில கொடுக்காத.
எப்படா ஒண்ணுகிட்ட தண்ணி வாங்கி நாங்க குடிக்கிட்டு இருந்தா ஏழு கிரீ சாட்டையில வச்சு.
சாத்தகி எங்கள் பெயரை உரித்தோம் அல்லவா? உனக்கு நன்றாக புரிந்ததா என்ன?
கருடாழ்வார் கருடாழ்வார் போது பகவான் ஞாபகம் வந்துச்சு.
புரிந்ததா புரியவில்லையா?
இல்லையே. ஆனா
ஹரிகரி மூலம் என்று யாவரும் எங்களை துதி செய்ய அநாத ரட்சகனாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன், ஸ்ரீமந்த நாராயணன் மகாவிஷ்ணுவே நாங்கள் தான்.
ஆ ஆ
ஸ்ரீமந்த கண்ணன் நாங்களாக இருந்தாலும் நாங்கள்
ஆ
மாதவன், கேசவன், மதுசூதனன்.
ஏன்
நீங்க ஏன் மடிச்சு முடிங்க?
ஏய் மதுசூதனன்
மதுசூதனன்
சுவாமியா?
உண்மைதான்.
உண்மைதான்.
கடவுளா?
நாராயணமூர்த்தியும் நாங்கள் தான்.
நாராயணம்.
ஸ்ரீமந்த கண்ணனும் நாங்கள் தான்.
கேட்கிற கேன குதி இருந்தாலும் கயிறு வச்சாலும் ரட்டை சுத்துனாங்களாம்.
ஏன்
நான் தான் சாமி, நான் தான் கடவுள், நான் தான் பகவான், நான் தான் கண்ணங்கிறீங்க.
பெருமாளனா அந்த பெருமாளும் நானே.
உண்மைதான்.
அவர் மேஸ்திரி கருங்கல் மேடு.
கருங்கல் கட்டுற மேஸ்திரி நாங்க தான்.
ஆ இல்லை, அவர் செங்கல் கட்டுற மேஸ்திரி. ஏ சுசீலா?
சொல்லுங்கள்.
ஆ இல்லை,
கண்ணன்
பகவான் கண்ணங்கிறீங்களே,
நாங்கள்.
ஆமா
ஒரு கடவுள் உலக பிரபஞ்சமே அவர் தான்.
ஆமா,
அவர் ஆடினால் உலகமே அசையும்.
ஆ
அசையும்.
அண்டரண்ட சராசர விண்ணும் மண்ணும் செடி கொடி மரம் அனைத்தும்.
அனைத்தும் நாங்களே.
நீ ஒரு சீலை கட்டிக்கிட்டு
மூணு பின்னாடி
சரி,
கேவலம் ஒரு பொட்ட புள்ள
பெண்ணாக நான் உருவம் எடுக்க என்ன காரணம், ஏது காரணம்,
ஆ இந்த மோகினியாக அவதாரம் எடுக்கக்கூடிய காரணம் என்ன?
என்ன தெரியுமா?
ஆ ஆ வாங்கிக்க.
ஆஹா
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு தாயாகப்பட்ட சின்ன கண்ணம்மா அவர்கள்,
ஆ
ஆ மாணி மாணிக்க மாதா மாது
ஐயா அவர் பேரு ஆ மாது. இல்லை மாது.
மாது ஐயா அவர்களும் அவர் சொத்திலிருந்து இந்த முத்து மோகனிக்கும் மாய மோகனிக்கும்
ஆ
ஆ ஆஹா,
அன்பளிப்பு வழங்கியிருக்காங்க. அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி தெரிவிக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
இருப்பினும் எம்பெருமான மகாவிஷ்ணு கண்ணன் எதற்காக பெண்ணாக உருவத்தை மாற்றி வந்திருக்கின்றோம்?
ஆ காரணம்
உண்மைதான்.
என்ன காரணம்?
ஆனா இருக்க மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் இரண்டு பெண்களாக அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றார்.
ஆ
என்னுடைய அகமும் ஆயிரத்தி எட்டு, எங்கள் அவதாரமும் நூத்தி எட்டு.
எட்டு. ஆ ஆ
அந்த நூத்தி எட்டு அவதாரத்தில் இந்த பெண்ணுடைய உருவம் எடுத்து வந்திருக்கின்றோம்.
பெண் அவதாரம் ஏன், எதற்காக?
மோகினி அவதாரம் எடுக்கக்கூடிய காரணம் என்ன, எதற்காக? இதுக்கு முன்னால் எப்போது இந்த மோகினி அவதாரம்?
ஆமா, நாங்கள் மூன்று முறை மோகினி அவதாரம் எடுத்திருக்கின்றோம்.
மூன்று முறை.
ஏன் முதல்?
இது மூன்றாம் முறை.
சரி, முதல் எதற்காக மோகினி அவதாரம் எடுத்தீங்க?
அம்மா, ஆ முதல் முதலாக மோகினி அவதாரம் எடுக்க காரணம் என்ன தெரியுமா?
ஒரு கடவுளை எதற்காக மோகினி அவதாரம்? ஆ ஆ அடியே அடியே
அடியே அடி, அன்று ஒரு நாளையிலே
அம்மா அமிர்தமோ தான் தடைய. அம்மா தேவரெல்லாம் ஒன்று கூடி.
இன்னும் நாடகம் வேண்டுமானால், இதே நாடக ஆசிரியர்கள் வேண்டுமானால் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி ஒன்றியம் கொங்குப்பட்டி போஸ்ட் நல்லூர் மாதேஷ் நாடக சபா அணிகளால் உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் நிறைந்த காட்சிகள் எங்களால் முடிந்தவரை செய்து கொடுப்போம். Village Film Factory மூலமாக எங்களை தே- அறிமுகப்படுத்திய நண்பர்களுக்கும் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.